Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது தமிழகத்தின் முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை மத்திய மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் மாயா அவர்களின் ஏற்பாட்டில் ஷாலு முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோருக்கு இரவு உணவை வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தமிழகத்தின் முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லையில் மத்திய மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் மாயா அவர்களின் ஏற்பாட்டில் பாளையங்கோட்டையில் உள்ள ஷாலோ முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோருக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மாநகர திமுக கழக செயலாளர் பாசமிகு அண்ணன் சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டு முதியோர்களுக்கு இரவு உணவை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பாளை பகுதி கழக செயலாளர் அண்டன் செல்லத்துரை, தச்சை பகுதி கழக செயலாளர் சுப்பிரமணியன், ஏழாவது வட்டக்கழக செயலாளர் எம் எஸ் ராஜ், முப்பத்தி இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் கதிரேசன், ஐந்தாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் பத்மராஜ், மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் ஆலிப் மீரான் இனியன், மாவட்ட பிரதிநிதி செட்டி, மாவட்ட பிரதிநிதி வேங்கை வெங்கடேசன், மாநகர துணை அமைப்பாளர் அந்தோணிராஜ், எளிமை தொண்டன் எஸ் கே, மாநகர விவசாய அணி தலைவர் முத்து, தச்சை பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், மாநகர நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் மகாராஜன், பாளை பகுதி இளைஞரணி சங்கர், ஏழாவது வட்ட பாக முகவர் சாம்ராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி சுவாதி எம் சிவகுமார், வட்டக்கழக பிரதிநிதி முருகன் மற்றும் கழக மூத்த முன்னோடிகள் என ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மத்திய மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் மாயா சிறப்பாக செய்திருந்தார்.